கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே. கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனரும் குழலாய்ச்சியர் மத்தினால் வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்ட கிடத்தியோ கேசவனை பாடவும் நீ கேட்ட கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரும் பவாய் தேசமுடையாய் திரவேலோரும் பவாய் தேசமுடையாய் திரவேலோர் பவாய் எம்பவாய்.
ஆ.
அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை என்கிறார் மணவாள மாமுனிகள். பகவானுக்கு என்ன வந்து வந்துவிடுமோ, திருஷ்டி பட்டு விடுமோ என்று பகவத் பக்தி மிகுதியினால் அஞ்சி அஞ்சி அவனுக்கு பல்லாண்டு பாடியவர்கள் ஆழ்வார்கள். அஞ்சும்படியா அஞ்சும்படியான குடியில் எல்லோரும் பு புருஷர்கள் அஞ்சும்படியான குடியில் எல்லோரும் புருஷர்கள், இவள் மட்டுமே பெண். அந்த குடிக்கே ஒரு சந்ததி அவள். அப்படிப்பட்ட ஆண்டாள் சென்ற ஆறாவது பாசுரமான புள்ளும் சிலம்பன சிலம்பினகானிலிருந்து தோழிகளை மார்கழி நீராட்டத்திற்காக எழுப்புகிறாள். அவர்கள் பாகவதோத்தமர்கள், உத்தம அதிகாரிகள் என்பதை நமக்கு உணர்த்துகிறாள் ஆண்டாள். ஆறாவது பாசுரத்தில் மார்கழி நோன்பின் பெருமையை அறியாதவளை எழுப்பினார்கள். இதில் விஷயம் தெரிந்து இருந்தும் படுத்து கொண்டிருப்பவளை எழுப்புகிறார்கள். நம் போன்றவர்களுக்கும் எல்லா விரதங்களையும் உபவாசங்களையும் வைதிக கர்மாக்களையும் அனுஷ்டிக்க வேண்டும் என்கிற அறிவு இருக்கிறது. ஆனால் இந்த சரீரம் அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்று நாம் நினைக்கிறோம். தர்ம காரியங்களை பண்ண சரீரம் முக்கியம். இந்த சரீரமே நமக்கு மித்திரன், இந்த சரீரமே நமக்கு சத்ரு. தர்ம காரியங்களில் பகவத் விஷயத்தில் ஈடுபட்டால் இந்த சரீரம் மித்திரன். சரீரமே சரீரத்துக்கு சத்ரு என்பது இல்லை. நமக்கு என்றால் நம் ஆத்மாவிற்கு என்று அர்த்தம். அதர்ம காரியங்களை செய்யும்போது, அவைதிகமான கர்மாக்களை பண்ணும்போதும் சரீரம் ஆத்மாவிற்கு கெடுதலை உண்டு பண்ணும் என்கிறார்கள் பெரியோர்கள். அப்பொழுது சரீரமே ஆத்மாவிற்கு சத்ரு ஆகிறது. நல்ல விஷயத்தில் சரீரத்தை ஈடுபடுத்த வேண்டும். அதை பண்ண விடாமல் சோம்பல், தூக்கம் இத்தியாதிகள் கெடுக்கின்றன. இதனையே ஆண்டாள் ஒவ்வொரு பாசுரத்திலும் கூறுகிறாள். நாட்காலே நீராடி செய்யும் கிரிசைகள் செய்யாதன செய்யோம், தூயோமாய் வந்து தூமலர் தூவி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று பலவாறும் அந்த பரந்தாமனியே அவன் நாமாக்களையே ஸ்மரித்து கொண்டு இருக்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். இந்த பாசுரத்தில் பேய் பெண்ணே, நாயக பெண் பிள்ளாய், தேசமுடையாய் என்ற மூன்று சொற்களும் மிக முக்கியமானவை.
அடுத்த கிரகத்திற்கு சென்று கதவை தட்டுகிறார்கள். அந்த கிரகத்தில் உள்ளவள் எப்படிப்பட்டவள்? பகவத் விஷயம் தெரிந்திருந்தும் மறந்து உறங்குகிறவள் உறங்குகிறவள் போல் நடித்து படுத்து கொண்டிருக்கிறாள். பொழுது விடிந்து விட்டது, எழுந்திரு என்கிறார்கள் வெளியில் இருப்பவர்கள். பொழுது விடிந்தமைக்கு என்ன அடையாளம் என்று கேட்கிறாள் உள்ளே இருப்பவள். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே என்று எழுப்புகிறார்கள். கீசு கீசு என்று எல்லா திக்குகளிலிருந்தும் ஆனைச்சாத்தன் என்ற பறவைகள் ஒன்று ஒன்றல்ல இரண்டல்ல பல பறவைகள், வலியன் என்று இந்த குருவிகளை தமிழில் கூறுவார்கள். ஒன்றோடொன்று கூடி பேசி எழுப்பிய உரத்த சப்தத்தை நீ கேட்கவில்லையா, உன் காதில் விழவில்லையா என்று கேட்கிறார்கள். இந்த வலியன் குருவிகளை பரத்வாஜ பட்சி என்றும் கூறுவார்கள். அந்த பறவையின் கண்ணழகு மிகவும் விசேஷமாக இருக்குமாம். கீசு கீசு என்றால் என்ன அர்த்தம்? ஒன்று குருவிகள் எழுப்பும் சத்தம், மற்றொன்று அனக்ஷர ரசமாயிருக்கை. அதாவது அந்த சப்தத்திற்கு அர்த்தம் நமக்கு தெரியாவிட்டாலும் அது சப்திப்பதை கேட்டால் நமக்கு பரம ஆனந்தமாய் இருப்பது. வேதம் வேதம் எப்படி இருக்கிறது? நமக்கு ஒன்றும் புரியவில்லை, ஆனாலும் கேட்க மிகவும் மதுரமாய் இருக்கிறதே. இந்த குருவிகளின் மதுர துவனி உனக்கு கேட்கவில்லையா பேய் பெண்ணே என்று எழுப்புகிறார்கள். இதேபோல் நாமும் பேசும்போது இனிமையாக பேச வேண்டும், பிரியமான வார்த்தைகளை பேச வேண்டும். சிலர் பேசும்போது பார்த்தால் கடுகடு என்று இருக்கும், அவர்கள் முன் அவர்கள் மூஞ்சியே கடுகடுன்னு இருக்கும், பேச்சும் கடுகடுன்னு இருக்கும். சில பேர் வளவளன்னு பேசுவா, அதில் அர்த்த புஷ்டியே இருக்காது. சில பேர் வார்த்தையே புரியாமல் பேசுவா. அது மாதிரி இத்தியாதி இத்தியாதி இத்தியாதி. வாக் மாது வாக் மாதுரியம் இருந்தால் நம் பேச்சை எல்லோரும் விரும்பி கேட்பார்கள். ஆண்டாளும் ஆனைச்சாத்தன் என்ற பறவையின் கீசு கீசு என்ற சப்தம் சப்தம் ஆனந்தத்தை கொடுக்கிறது என்கிறாள். கேட்டிலேயோ என்கிறாள். இரண்டாவது பாசுரத்தில் கேளீரோ என்றாள். இதில் கேட்டிலேயோ என்று அழுத்தமாக அழுத்தி சொல்கிறாளாம். நான் என்ன நான் பேசுறது உன் காதில் விழலையா அப்படின்னு நம்மளாம் ஆற்றுல பேசலையா, அது மாதிரி அந்த கேட்டிலேயோ என்ற வேர்டை அவ ரொம்ப அழுத்தமாக அழுத்தி சொன்னாளாம். பேய் பெண்ணே என்றால் மதிக்கட்டு என்று ஒரு அர்த்தம், மதிக்கெட்டு என்று ஒரு அர்த்தம். அகாலத்தில் பேய் மாதிரி உறங்குகிறாயே என்று நாம் சொல்கிறோம். பேய்கள் ராத்திரியில் மு முழித்து கொண்டு மற்ற வேளைகளில் தூங்கும். அது ராட்சச வேளை. பிரம்ம முகூர்த்த காலத்தில் பேய்கள் தூங்க ஆரம்பிக்கும். அந்த காலத்தில் மனிதர்கள் தூங்கினால் மனித பேய் என்று தானே அர்த்தம், வேற என்ன சொல்வது? ஆதலால் பேய் பெண்ணே எழுந்திரு என்று எழுப்புகிறார்கள். ஆனால் இந்த பாசுரத்தில் பேய் பெண்ணே என்று சொன்னதன் காரணம், அந்த பெண் சாமானிய பிசாசு இல்லை, பகவான் என்கிற பகவத் பக்தி என்கிற உயர்ந்த பேய் அவளை பிடித்து கொண்டிருப்பதால் பேய் பெண்ணே என்று அழைக்கிறார்கள் என்று மிக மிக அழகாக பக்தியின் மேன்மையை ஆண்டாள் பேசுகிறாள். அடுத்து காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து. இதில் மேலெழுந்த வாரியாக பார்த்தால் ஆய்ச்சியர்கள் அணியும் ஆபரணங்களான அச்சுத்தாலி, ஆமைத்தாலி, முளைத்தாலி இவைகளின் பே விசேஷம் பேசப்படுகிறது. இந்த ஆபரணங்களை அவர்கள் கையில் அணிந்து கொண்டு கலகலவென்று சப்திக்க பானையில் கர் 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 என்ற சப்தத்தை உண்டாக்கி கொண்டு தயிர் கடைகிறார்கள். அந்த சப்தம் வைகுண்டம் வரையில் கேட்கிறதாம். இந்த இதன் உட்பொருள் என்னவென்றால் பெரியோர்கள் சொல்வது, இவைகள் ஆபரணம் இல்லை, சமதமாதி ஆத்ம குணங்கள் என்கிறார்கள். சமம் தமம் என்பது வெளி புலன் அடக்கம், உட்புலன் அடக்கம். இங்கே சமதமாதி ஆத்ம குணங்களை பேசி பேசுகிறார்கள் ஆச்சாரியர்கள். மற்றொரு அற்புதமான விஷயம், தண்டகாரண்யத்தில் வாழ்ந்த மகரிஷிகள் ராமனின் சௌந்தரியத்தை கண்டு அவனை கட்டி அணைத்து அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு அது கைகூடவில்லை. அதனால் அவர்களே கிருஷ்ணாவதாரத்தில் கோபஸ்திரீகளாக மாறி கிருஷ்ணனை அனுபவித்தார்கள். ராமாவதார ராமாவதாரத்தில் மகரிஷிகள் அரணிக்கட்டையை கடைந்து அக்னி உண்டாக்கி நெய்யை வார்த்து ஹோமம் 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 செய்தார்கள். கிருஷ்ணாவதாரத்தில் தயிரை கடைந்து வெண்ணெயை எடுத்து அந்த வெண்ணெயை நேரடியாகவே சாட்சாத் பகவானிடம் சமர்ப்பித்தார்கள். ஆகவே தயிர் கடைவது என்பது மிகவும் உயர்ந்த காரியம். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் என்று என்று கூப்பிடுகிறாள். அந்த காலத்திலேயே பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டா அல்லது வாசனை திரவியங்களால் மணமா என்று சர்ச்சை நடந்துள்ளது. தற்காலத்திலும் இது போன்ற பட்டிமன்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் ஆச்சாரியர்கள் ஆச்சாரியர்கள் கூறுவது இது எந்த வாசனை திரவியங்களாலும் வரும் வாசனை அல்ல என்கிறார். பகவானுடைய திவ்ய ஞானமாகிற வாசனை இவ்வாறு ஆய்ச்சியர் இவ்வா வாசனை வீசுகிறது என்று கூறி, இவ்வாறு வாச நறுங்குழல் ஆய்ச்சியர்கள் தயிர் கடையும் சப்தத்தை கூறி, அவர்கள் தயிர் கடையும் போது கண்ணனின் நாமாவை பாடிக்கொண்டே கடைகிறார்களே, இதுவும் உனது காதில் விழவில்லையா என்கிறார்கள். வெளியில் இருக்கும் பெண்கள் அவர்களது சாமர்த்தியத்தை எல்லாம் உபயோகித்து எழுப்பியும் அவள் அசையவே இல்லை. உடனே பேய் பெண்ணே என்று கூப்பிட்டதால் இவளுக்கு கோபம் வந்து விட்டலோ வந்து விட்டதோ எழுந்திருக்கவில்லையோ என்று நாயக பெண் பிள்ளாய் என்று அழைக்கிறார்கள். நாயக பெண் பிள்ளாய் என்று அழைத்து, நமது கோஷ்டிக்கே நாயகமாய் விளங்கும் உத்தம ஸ்திரீயே, நம்முடைய கோஷ்டிக்கு விசேஷ அதிகாரி நீ அல்லவா, எழுந்திருக்க வேண்டாமா என்கிறார்கள். அதிலும் அவள் எழுந்து வரவில்லை. ஆதலால் அவளுக்கு மிகவும் பிடித்த நாராயணனின் நாராயணமூர்த்தியின் ஸ்ரீ கிருஷ்ணனை பாடி பற்றி பாட ஆரம்பிக்கிறார்கள். நாராயணன் சகஸ்ரசீர்ஷா புருஷः சகஸ்ராட்ச சகஸ்ரபாத் சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். அவனுடைய ஸ்வரூப ரூப விசேஷங்களை கொண்டாடுகிறது வேதம், விஷ்ணு சகஸ்ரநாமம், அநேக ஸ்தோத்திர கிரந்தங்கள். அவனை ஒப்பாரும் மிக்காரும் இளையாய மாமாயன் என்றல்லவா கூறுகிறது. ரூபம் என்பது அவனது திவ்ய மங்கள விக்கிரகம். நித்திய விபூதி லீலா விபூதி அவனது ஸ்வரூபம். வேதமயமானவன் அந்த நாராயணன், வேத முதல்வன் அந்த நாராயணன். எல்லாவற்றிற்கும் காரணப் பொருளாகவும் உபாயமாகவும் அதன் பயனாகிய உபேயமாகவும் இருப்பவன் அந்த நாராயணன். அனைத்து பாபங்களையும் போக்கி ஆசிரிதர்களுக்கு அபேட்சித்த சமயத்தில் உதவி மோட்சத்தையும் அளிப்பவனான அளிப்பவனான எளிமையான சுபாவத்தை உடைய சர்வேஸ்வரன் அந்த நாராயணன். நாராயணன் என்று சொல்லலாம். நாராயணன் மூர்த்தி என்கிறாளே ஆண்டாள், அதன் தாத்பரியம் என்ன? மூர்த்தி என்றது கூ மூர்த்தி என்று கூடுதலாக கூடுதலாகவே கூறுகிறாள். மூர்த்தி என்றால் திவ்ய திருமேனியை உடையவன் என்று அர்த்தம். மிகவும் அழகுடையவன், சௌந்தரியமானவன் என்று அர்த்தம். நாராயணன் மூர்த்தி என்று அவன் புகழ் பாடி கேசவா என்று திருநாமத்தை கூறுகிறாள் ஆண்டாள். கேசவன் என்பதில் க என்பது நான்முகனை குறிக்கும், ஈச என்ற பதம் ஈஸ்வரனை குறிக்கும், வ என்பதன் மூலம் அவன்தான் நியந்தா என்று கூறப்படுகிறது. இதை ஈஸ்வரனே நாங்கள் இருவரும், நானும் பிரம்மனும் தங்களுடைய திருமேனியிலிருந்தே பிறந்தோம், பிறந்தது மட்டுமின்றி தங்களது திருமேனியிலேயே நிலைத்துள்ளோம், அதனால் தங்களுக்கு கேசவன் என்ற பெயர் உண்டாயிற்று என்கிறார். அடுத்து குதிரை வடிவில் வந்த கேசி என்னும் அசுரனை வதம் செய்ததால் கேசவா என்ற நாமம். அழகிய மென்மையான மையை போன்ற கருத்த சுருண்ட கேசங்களை கொண்டதால் கேசவன் என்று அவனது திருமா திருநாமம். இவ்வாறு கூறிக்கொண்டே போகலாம் அந்த பரந்தாமனது சௌந்தரியத்தை. இவ்வாறு அவனது நாம நாம பிரபாவத்தை கூறியும் உள்ளிருந்தவள் கதவை திறக்கவும் இல்லை, வெளியில் வரவும் இல்லை. உள்ளே இருந்து பேச்சே வரவில்லையே என்று கதவின் சாவி துவாரத்தால் உள்ளே நோக்கினார்கள். அவள் சுகமாக பிரசன்னமான முகத்துடன் பளிச்சென்ற தேஜசுடன் ஆனந்தமாக படுத்து கொண்டிருக்கிறாளாம். பகவானின் பெருமைகளையும் கேசியை கொன்றான் என்ற விற்த்தாந்தத்தையும் கேட்டு பரமானந்தத்தை அனுபவித்து கொண்டு கண்மூடி சுகமாக படுத்து கொண்டிருந்தாளாம். கரதூஷண வதம் முடிந்தவுடன் சீதா பிராட்டி எவ்வாறு ராமபிரானை கட்டி அணைத்து கொண்டாளோ அதே போல நாங்கள் கிருஷ்ணனின் வீரச் செயல்களை பாடினோமே, நீ உள்ளேயே படுத்து கொண்டிருக்கிறாயே, ஓடி வெளியே வந்து எங்களுடன் சேர்ந்து மார்கழி நோன்பு நூற்கவா என்று அழைக்கிறார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கேற்ப தேஜஸ் பொருந்திய முகத்துடன் கதவை திறந்து கொண்டு வந்து ஆண்டாள் கோஷ்டியுடன் ஆனந்தமாக மார்கழி நீராட்டத்தில் கலந்து கொண்டாள் என்பதே ஏழாவது திருப்பாவையின் ஸ்வரமாகும். தூஷண ஜலநிதி சோஷண தோஷித ருஷிகண கோஷித விஜய கோஷண கரதர கரதரு கண்டன சண்ட பவன சப்தரக்ஷசகசிர நலவண விலோலன மகாகலபா அசகாய சூரா அனபாய சாகசா மகித மகாமிருத தர்சன முதித மைதிலி திருடதர பரிரம்பண விபவ விரோபித விகட வீரவ்ரண. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.